எப்படி இருக்காய்? நல்லா இருக்கேன். உங்கள் நம்பர் கிடை கொடுங்க. எப்படி சொல்ல, டுவெண்ட்டி தௌசண்ட் மெம்பர்ஷிப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்பர் வாங்கிக்கிடலாம். டூ டேஸ் மெம்பர்ஷிப் லைவ் வரலை, வந்துடுவேன் வந்துடுவேன். ஹாய், என்ன சம்பவம் இருட்டு? சொல்ல முடியாத சம்பவம். Hello madam, miss you miss you miss you miss you. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இருங்க, ஒரே ஒரு நிமிடம் காத்திருங்கள். ஹாய் ஹாய், மெம்பர்ஷிப் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் சீன் பார்க்கலாம். ஹாய் ஜெயா, வாங்க. ஹாய், வாடா வாடா பாபு, நானும் அதுக்காக தான் காத்திருக்கேன். வாடா டேய் Babu. Hi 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 hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், அதுக்காக சவுண்டாக சிரிக்கக்கூடாது. அக்கா மெம்பர்ஷிப் லைவ் எப்போ போடுவீங்க? சந்தோஷ்குமார் ஜாயின் பண்ணால் தானே சந்தோஷ்குமார் போடுவேன். அன்னன்னைக்கு ஜாயின் பண்ணால் குளு குளுன்னு இருக்கும், அப்படியே போட்டுடலாம்ல. என்னங்கடா வீவசிய கணா, வரேன்டி வரேன். வாடா பாபு, உன் தங்கச்சியும் சேர்த்து கூட்டு வாடா. இங்கிட்டு உன் தங்கச்சிக்கு இங்கிட்டு ஒரு பக்கம், நான் இங்கிட்டு ஒரு பக்கம். நீ எந்த ஊர்? நான் வந்து Dindigul. Fan thank you sweetie Nadiya hi. எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க. செவன் ஸ்டார் ஹாய் தங்கம், மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. மஜா மஜா தான் அப்படிங்கிற மாதிரி. அக்கா நான் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன், இருந்தேன் அக்கா. அப்படியா சந்தோஷ்குமார், போட்டுருவோம். ஹாய் சிவா, எப்படி இருக்க? உன்னை ஆன்லைன் பேக் சாப்பிட்டு தான் ஓகேவா? வாடா பாபு வாடா. I am also Dindigul. அப்படியா? Super super super. Prabhakaran membership இருக்குடா, ஜாயின் பண்ணிக்கோ. அதான் ப்ளீஸ் ரிப்ளை you please. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாடா Prabhakaran, membership thousand one double nine join பண்ணிக்கோடா. Hi Suresh, membership இன்னைக்கு ஜாயின் பண்ணால் இருக்குது ஜெயா பிரபு, பயங்கர ஹார்டாக இருக்கும் இன்னைக்கு. டேய் பிரபாகரன் ஜாயின் பண்ணிட்டு வாடான்னா திருப்பி திருப்பி அதையே போட்டுக்கிட்டு இருக்க மயிறு.
ஹாய் கவி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லயன் ஹாய். அஞ்சு திமே, ஐயோ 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 தெய்வமே, வாங்க வாங்க. லவ்லி ஹாய், வெற்றி ஹாய். உடம்பு வீடியோ முழுதா சரியா தொழில் நல்ல லாபம். அப்படியாடா, நீ சொல்லி தாண்டா தெரியும் இன்னைக்கு. அப்படியா, அந்த லாபத்தை நானும் பார்த்தாகணுமேடா. யார சன் சிவா என்னவா நான் சொன்ன மயிரை சொல்லுதியா திருப்பியும் எனக்கே? மெம்பர்ஸ் நோ டூ மெம்பர்ஷிப் இருக்கா? த்ரீ இருக்குது மெம்பர்ஷிப்பு, ஒன்று இருக்குது, அது வந்து கொஞ்சமாக இருக்கும். தௌசண்ட் ஒன் டபுள் நைன்னா அதங்காட்டி கொஞ்சம் கூட, த்ரீ டபுள் நைன் வந்து அதங்காட்டி கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. டூ டே மெம்பர்ஷிப் இருக்கா? இருக்குது இருக்குது இருக்குது. ஹாய், நீங்கள் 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 புரியலை. நம்பர் டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணிவிட்டு ஃபோன் நம்பர் வாங்கிக்கலாம். மேங்கோ அப்படியாடா, தேங்க்யூடா சிவகுமார். சஞ்சய் வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? சிவா நீங்கள் யாரை சொன்னீங்க? ராம்கி வாங்க. பிரபா உன்னைய நான் பிளாக் பண்ணிடுவேன்டா. ஆண்டி சொல்லுடா. அங்கிளு அங்கிளு என்ன நீ ஆண்டின்னு சொல்றியடா அங்கிளு? ம் திருச்சி லைக் போட்டு விட்டேன் Anthony Xavier, thank you thank you. எப்படி இருக்கீங்க? நான் ஊரில் இருந்தேன், அதனால தான் வர முடியலை. அப்புறம் என்னது ஏதோ ஒரு.